இதில் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். இதில் வந்து ஒரே ஒரு சீடர் மட்டும் ஜீவசமாதி அடையலை, மற்றவங்களாம் அடைஞ்சிட்டாங்க 64 பேருமே.
அவங்க வந்து
சின்ன கோயில், அதுக்குள்ள மண்டபம், அந்த பழைய மண்டபம் மட்டும்தான்.
ஒரு சித்தர் ஜீவசமாதி ஆனாலே அதுக்கு மகத்துவம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து
இந்த சித்தரை பற்றி ஏதாவது வரலாறு அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா இவரை பற்றி? ஏன்னா இவருடைய புகைப்படம் பார்த்துருக்கோம்.
ம்
ஏன்னா புகைப்படம் இருக்குது அப்படின்னா இவரை பற்றி சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்
அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களாங்கய்யா? அப்போ வந்து
ஏன்னா கோவில் வந்து உங்களுக்கு வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குல்ல, உங்களுக்கு வந்து யாருமே வரமாட்டாங்க, யாரும் வரவும் முடியாது.
சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு செய்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும் அந்த ஜீவசமாதியில் உள்ள அதிர்வலைகள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. வழக்கமாக ஒரு இடத்துல ஒரு ஜீவசமாதி இருக்கும், 2 ஜீவசமாதி இருக்கும், ஏன் கிட்டத்தட்ட ஒரு 5 ஜீவசமாதி வரைக்கும் ஒரே இடத்துல இருக்கிறத நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். ஆனால் ஒரே இடத்துல 64 சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கிற இடத்த பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஜீவசமாதிக்கு போனாலே நம்மளுக்கு அவ்வளோ அதிர்வலைகள், அவ்வளோ பாசிட்டிவிட்டி கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம பேசிகிட்டு இருக்க நாம இந்த 64 சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த இடத்துக்கு பயணித்தேன். இந்த வீடியோ பார்த்த உடனே நிறைய பேர்த்துக்கு இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசையாக இருக்கும். நிறைய பேரால் வர முடியாது, ஏன்னா அவங்களுடைய உடல் ஒத்துழைக்காது. சில பேர் ஃபாரினில் இருப்பாங்க. அவங்க நேரில் வந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஃபீலை கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் இந்த கோயிலை சுற்றி ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகை மாவட்டம் மயிலாடுதுறை அப்படிங்கிற ஊரில் மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் Siddhar Kaadu அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இந்த ஜீவசமாதியோடைய கூகுள் லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன்.
शिवशङ्कराय शुद्धाय नीलकण्ठाय धीमहि भक्तवाञ्छितदातारं नमः कैलासवासिने।
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, நம்ம Sithan Pokku யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க.
நம்ம ஜீவசமாதிகளை பற்றி நிறையா பதிவிடுவோம். அதில் இந்த 64 ஜீவசமாதிகள் ஒரே இடத்துல இருக்குன்னு கேள்விப்பட்டு நான் இன்றைக்கி வந்திருக்கேங்கய்யா. இந்த இடத்த பற்றி நீங்கள் சொல்லணும். இந்த இடம் வந்து எப்படி இவங்க 64 பேர் இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க, இதை பற்றி சொல்லுங்கய்யா.
இங்கே வந்துங்க ஐயா, ஒரே நேரத்தில் ஒரே நாளில் 64 சித்தர்கள் வந்து திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு சித்திர மாதத்தில் ஜீவசமாதி ஆனாங்க. 14ஆம் நூற்றாண்டில் சீர்காழிலேருந்து எல்லாரும் இங்கே வந்து வாழ்ந்துருக்காங்க. குருநாதர் பேர் ஸ்ரீ காழி சிற்றம்பல நாடிகள்னு பேர். ஸ்ரீ காழிங்கிறது சீர்காழி, சிற்றம்பல நாடிகள்ன்றவர் சித்தருடைய பேர். சிற்றம்பல நாடிகள் சிற்றம்பலத்தையே நாடி இருப்பதால் சிற்றம்பல நாடிகள்னு பேர். அவரோட சார்ந்த 63 சீடர்கள், மொத்தம் 64 பேர் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் ஜீவசமாதி. சித்தர்கள்லாம் வாழ்ந்ததுனாலே ஊர் பேரே சித்தர்காடுன்னு பேருங்க. அதுக்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி பக்கத்தில் இந்த கருவறையை சுற்றி 63 சிவலிங்க சிற்பங்களாகவே அப்போவே செதுக்கியிருப்பாங்க. அதான் அடையாளம். மொத்தம் 64 சித்தர்கள் வந்து ஒரே நேரத்தில் ஒரே நாளில் ஜீவசமாதி. இந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்கா மயிலாடுதுறை பஸ் நிலையத்துலேருந்து கும்பகோணம் சாலையில் 3 கிலோமீட்டர்லேயும் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயும் நடப்பாத தூரத்தில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ச் ஒன்று இருக்கும். கும்பகோணம் மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் சாலையில் பெரிய ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச் வழியாக உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா கோயில் அடையலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமி விசேஷமாக இருக்கும். சித்தர் கோயில்னாலே பௌர்ணமி விசேஷமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதோஷம் விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மற்ற கோயிலோட விசேஷங்கள் அனைத்து விசேஷங்களும் வழக்கம் போல் நடைபெறும். பௌர்ணமி வந்துங்க காலம்பரை சாயந்தரம் 5 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 5 மணிலேருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். காலம்பரை பார்த்தீங்கன்னா 6 மணிலேருந்து 12 மணி, பகல் 12 மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். அப்புறம் கோயில் விசேஷங்கள் வழக்கம் போல் எல்லாம் நடைபெறுங்க. 64 சித்தர்கள் இங்கே வந்து ஒரே நேரத்தில் ஒரே நாளில் ஜீவசமாதிங்க. ஒரு சித்தர் ஜீவசமாதி ஆனாலே அதுக்கு மகத்துவம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து 64 சித்தர்கள் வந்து ஒரே நேரத்தில் ஒரே நாளில் ஒரே நட்சத்திரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் எல்லோரும் இங்கே ஜீவசமாதி ஆயிருக்காங்க. திருவோண நட்சத்திரங்கிறது வந்து சித்தருடைய நட்சத்திரம் இல்லைங்க. திருவோண நட்சத்திரங்கிறது வந்து பெருமாளுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு இவங்க எல்லாரும் 64 பேர் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் ஜீவசமாதி ஆயிருக்காங்க.
இங்கே வந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணோம்னா நமக்கு வேண்டியதை எல்லாமே அந்த சித்தர்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம்.
இந்த சித்தரை பற்றி ஏதாவது வரலாறு அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? இவரை பற்றி? ஏன்னா இவருடைய புகைப்படம் பார்த்துருக்கோம்.
ம்
ஏன்னா புகைப்படம் இருக்குது அப்படின்னா இவரை பற்றி சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்
அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களாங்கய்யா?
இல்லை, இந்த மாதிரி புகைப்படம்லாம் கிடையாது. எல்லாமே வந்து இப்போ இங்கே எழுதியிருக்கிற வரலாறு வந்து தமிழ் இலக்கிய வரலாறு 14ஆம் நூற்றாண்டு புஸ்தகம், அதிலிருந்து எடுத்து தேர்ந்தெடுத்து போட்டிருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச வரலாறு அதுதான். அதுக்கு முன்னாடியெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த புஸ்தகத்துலேருந்து தான் இப்போ இந்த வரலாறுலாம் கோயிலில் எழுதி போட்டிருக்காங்க. அதுக்கு சான்றாக நமக்கு கல்வெட்டு இருக்குது. இந்த 63 நாயன்மார்கள் சித்தர்கள் ஜீவசமாதி ஆனதுக்கு அடையாளமாக 63 சிவலிங்க உருவமாக செதுக்கியிருப்பாங்க அப்போவே.
கல்வெட்டுங்கிறது அந்த லிங்கம் தான்.
ஆமாம், கல்வெட்டுங்கிறது வந்து அந்த லிங்கம் தான் நமக்கு பிரதானம்.
இது எத்தனை 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட?
இது வந்து 14ஆம் நூற்றாண்டு, தமிழில் வந்து 14ஆம் நூற்றாண்டு தமிழ் இலக்கிய வரலாறு புஸ்தகத்திலே 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்திருக்காங்க இவங்க.
ம்.
அந்த நூற்றாண்டுலேருந்து எடுத்து இந்த புஸ்தகத்துலேருந்து எடுத்து இந்த வரலாறு போட்டிருக்காங்க கோயில்.
சரிங்க. இதில் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். இதில் வந்து ஒரே ஒரு சீடர் மட்டும் ஜீவசமாதி அடையலை, மற்றவங்களாம் அடைஞ்சிட்டாங்க 64 பேரில்.
அவங்க வந்து சித்தர் அப்பர்னு பேருங்க. அவங்க வந்து இங்கே வந்து ஜீவசமாதி, இவங்கெல்லாம் Sitharkadu சித்தர்வனத்தில் வந்து திருவோண நட்சத்திரத்துலேருந்து இவங்க வந்து ஜீவசமாதி ஆகும்போது அந்த குருநாதர் அந்த சீடர்கிட்ட சொன்ன உடனே அவங்க வந்து எங்கேயோ வடக்க நோக்கி போயிருந்தவர் வந்து இங்கே வந்து சிற்றம்பல நாடிகளை பற்றி பாடும்போது அது துகுலர் போதம்னு புஸ்தகங்க, அதில் அந்த பாடல்லாம் இருக்குங்க விரிவாக. அது சென்னையில் தான் கிடைக்கும். அதுலேருந்து ஒரு பாடல் ஒன்று அந்த சித்தர் பாடுறாரு. பாடினவுடனே குருநாதர் சமாதி பிளந்து தன்னுடைய மடியிலேயே உட்கார வச்சு ஜீவசமாதி ஆயிடுறாங்க. மொத்தம் அவரை சேர்த்தா 64 சித்தர்கள் ஜீவசமாதி. அதுக்கு அடையாளமாக தான் 63 லிங்கமாக செவுத்துலேயே இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஜீவசமாதிக்கு அவ்வளவு வைப்ரேஷன்ஸ் இருக்கும்.
ஆமாம், இங்கே வந்து 64 சித்தர்கள் ஜீவசமாதி.
இங்கே 64.
அதனால் இங்கே வந்து பவர் தாத்து.
இது இந்த இந்த ஊருக்கு வேறு ஏதாவது சிறப்பு இருக்கா? சித்தர்காடுங்கிறதுக்கு வேறு ஏதாவது சிறப்புகள் இருக்கா இந்த ஜீவசமாதிகளை தவிர?
இல்லை, சித்தர் காடுங்கிறது இதுதான். சித்தர்கள் வாழ்ந்ததுனால சித்தர்கள் ஜீவசமாதி கோயில் இதுதான். இந்த கோயிலில் வந்து இருக்கிற சாமியெல்லாம் கீழே பூமியில் புதஞ்சிருந்தது. அதெல்லாம் எடுத்து வச்சு கோவிலாக இப்போ அமைச்சிருக்காங்க. சித்தர் கோயிலுங்கிறது ஒரு ஜீவசமாதிங்கிறது இல்லாமல் கோவில் மாதிரியே இவங்க வந்து அமைச்சிருக்காங்க. அந்த சாமியெல்லாம் எடுத்து வச்சு கும்பாபிஷேகம் பண்ணும்போது கோயிலாக அமைச்சிருக்காங்க. முதல்ல 92 கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ 2015 கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
ॐ नमः शिवाय।
அதே மாதிரி வந்து இப்போ இந்த இடம் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது? இப்போ நீங்கள் 64 ஜீவசமாதின்ட்டு 92ல் நம்ம இங்கே வந்து நம்ம அதுக்கு முன்னாடி எப்படி
நமக்கு தெரிஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமோ எத்தனை நூற்றாண்டோ நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமாம், ஏன்னா கோவில் வந்து உங்களுக்கு வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குல்ல, உங்களுக்கு வந்து யாருமே வரமாட்டாங்க, யாரும் வரவும் முடியாது.
ஆஹா ஆஹா. அப்போ வந்து ஆ ஆ ஆஹா ஆ.
அந்த ஒரு கதவு மெயினில் திறந்துருப்பாங்க. அப்பப்போ யாராவது வந்தாங்கன்னா விளக்கு போட்டு போவாங்க. அதான் வேறு சிறப்பு வழிபாடுங்கிறது எல்லாமே இப்போ சமீபமாக வந்தது தான்.
சரிங்க சரிங்க. ஆமாம், ஏன்னா இப்போ தான் ஜீவசமாதிங்கிற ஒரு விஷயமே மக்களுக்கு தெரியும்.
எல்லா விசேஷமுமே இப்போ நம்மளால் நடத்தப்படுறது தான்.
சரிங்க.
முன்னாடியெல்லாம் யாரும் நடத்த மாட்டாங்க, இங்கே யாரும் வரவும் மாட்டாங்க. காடுங்கிறதுனால எல்லாம் செல்லு முள் செடி அதெல்லாம் இருக்கும் நிறையா.
சரி சரிங்க. ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரம்.
நன்றிங்க ஐயா.
சித்தர்கள் ஜீவசமாதிக்கு பயணிக்கும் போது நமக்கு நிறைய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். இது எப்படி அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாது. ஆங்கிலத்தில் ஒரு அழகான வார்த்தை ஒன்று இருக்கும், கனெக்டிங் டாட்ஸ் அப்படிங்குவாங்க. அப்படித்தான் நம்ம ஒவ்வொரு மனிதர்களையும் சந்திக்கும் போது ஏதோ ஒரு கனெக்ஷன் நம்ம அவங்களுக்குள்ளே இருக்கும். இப்படி நிறைய சந்திப்புகளை சந்தித்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஜீவசமாதி தேடலில் ஒரு பெரிய முக்கியமான விஷயம் இருக்கும். இந்த தேடல் எதை பற்றி இருக்கும் அப்படின்னா, மெய்ஞானம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை தன்னை உணர்தல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக நம்மளுடைய கேள்விகளுக்கு பதில் எப்படி கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ரூபத்தில் நமக்கு ஒரு பதில் கிடைக்கும். அப்படி எனக்கு கிடைச்ச ஒரு பதில் தான் இந்த கோயிலில் பூ விற்கிற ஒரு பூக்காரமா.
நீங்கள் பிறக்கும் போதெல்லாம் எப்படிம்மா இருந்துச்சு இந்த இடம்?
சின்ன கோயில், அதாவது உள்ள மண்டபம், அந்த பழைய மண்டபம் மட்டும்தான் இருந்துச்சு.
ஆஹா ஹா ஹா ஹா.
அந்த சித்தர் கோயில் சிவன் இருக்காங்களா, அது மண்டபம் தான். இதெல்லாம் இப்போ வந்து ஜெயலலிதா அம்மா வீட்டில் கட்டி கும்பாசம் பண்ணாங்க.
எப்படி எப்படி?
இந்த போட்டுக்கோங்க, படித்து பாருங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ. ஆனால் நீங்கள் பிறக்கும்போது அவர் ஒருத்தர் தான் இருந்தார்.
அவங்க ஆமாம் ஆமாம்,
ஆங்க. ஆனால் அப்போ மக்கள் வந்துருந்தாங்க.
சின்ன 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 கோயில் தான்.
அப்படியா?
சுமார் 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் இந்த சீர்காழி சிற்றம்பல நாடிகள். இவர் திருச்செந்தூர் முருகனை தன்னுடைய மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டு வாழ்ந்து வந்துட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் திருச்செந்தூர் முருகன் இவருக்கு காட்சி கொடுத்து மெய்ஞானத்தையும் கொடுக்குறார். பிறகு அவருடைய உத்தரவின் பேரில் தான் இந்த சித்தர் காடுக்கு வர்றார். சித்தர்கள் எந்த இடத்துல ஜீவசமாதி அடையணும் அப்படிங்கிறது அவங்க சூட்சமமாக அவங்களுக்கு தெரியும். இதுக்கு விதிவிலக்கல்ல சிற்றம்பல நாடிகள். அவரும் தன்னுடைய சீடர்களை அழைத்து சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு ஜீவசமாதி அடைய போவதாக சொல்கிறாரு. பிறகு எல்லா சீடர்களும் ஒன்று சேர்ந்து குருவை பிரிஞ்சு எப்படி இருக்க போகிறோம்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க. பிறகு எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நேராக குரு கிட்ட போயிட்டு, உங்களை பிரிஞ்சு எங்களால் இருக்க முடியாது, நீங்கள் ஜீவசமாதி அடைகிற அதே நாள் அன்னைக்கு எங்களையும் உங்களோட சேர்ந்து ஜீவசமாதி அடைய அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அவரும் ஒத்துக்கிட்டு சோழ மன்னரை அழைத்து அதுக்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்கிறாரு Chitrambala Nadigal. ஆனால் இதை பற்றியான தகவல் எனக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
नमः सद्गुणदेवाय त्रिपुरान्तकाय नमो नमः। भवभयहर करुणाकराय अनन्ताय नमो नमः। नमः करालवदनाय कालसंहारकारिणे भक्तरक्ष भोलेनाथ त्रिनेत्राय नमो नमः।